எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கணும். யாரெல்லாம் டான்ஸ் ஆடுறதை நிறுத்துறீங்களோ உடனே அவங்கள நான் பாரபட்சம் பார்க்காம ஷூட் பண்ணிடுவேன். சோ நீங்க உயிரோட இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருங்க.
மண்டவோடு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் ரயில்வே டனல் கடையில பாத்தீங்கன்னா கடத்தி வச்சிருக்கான். இன்னொரு பக்கம் ஆண்ட்ரோ பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். மண்டவோடு பாத்தீங்கன்னா ஆண்ட்ரோவுக்கு பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
பாஸ், நீங்க சொன்ன மாதிரி இந்தியன் சிட்டி மக்கள் எல்லாத்தையும் கடத்திட்டு வந்து ரயில்வே டனல் கடையில வச்சிருக்கேன். மண்டவோடு சூப்பர் சூப்பர் வெல்டன். நான் ஆழ்ந்த வேலை வந்துகிட்டு இருக்கேன். அந்த மக்கள் எல்லாத்தையும் ட்ரெயினை வச்சு அடிச்சு தூக்கி டனலுக்குள்ளேயே சமாதி கட்டலாம்.
பாஸ், அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த பிரான்க்ளின், சோஃபியா, சுனில் அவங்க வந்து தடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
மண்டவோடு, அந்த கவலை உனக்கு தேவையில்ல. இந்த தடவை போட்ட ஸ்கெட்சு முதல்ல பிரான்க்ளினுக்கு, சோஃபியா, சுனிலுக்கும் தான். ஆல்ரெடி அவங்க 3 பேத்தையும் நான் தூக்கிட்டேன். பாஸ், என்ன சொல்றீங்க நீங்க? போலீஸ்காரங்களுக்கு பல கோடி பணத்தை கொடுத்து 3 பேத்தையும் ஜெயிலுக்குள்ள வச்சிருக்கேன். சோ நான் சொல்லாம போலீஸ்காரங்க அவங்க 3 பேத்தையும் வெளியே விட மாட்டாங்க. அதுக்குள்ள நான் ட்ரெயின் ஹை ஸ்பீட்ல எடுத்துட்டு வந்து டனலுக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் கொன்னு குமிச்சிருவேன். இனி அந்த டனலுக்குள்ள இருக்கிற மக்களோட உயிரை எவனாலையும் காப்பாற்ற முடியாது மண்டவோடு. பாஸ், இந்த தடவை மிஸ் ஆகாதுல்ல? மண்டவோடு மிஸ் ஆகாது.
மண்டவோடு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் கன் பாயிண்ட்ல சித்திரவதைப்படுத்தி டான்ஸ் ஆட வச்சுக்கிட்டு இருக்கான். மக்கள் எல்லாம் தங்களை யாராவது காப்பாத்திட வந்துட மாட்டாங்களான்னு ஏக்கத்தோட பயந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆண்ட்ரோட ஆளு பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாத்தீங்கன்னா வந்து இருக்கான்.
சார், நீங்க கேட்ட பணத்தை உங்களோட வீட்டுக்கு போய் உங்க ஒய்ஃபு கிட்ட கொடுத்துட்டேன். ஓகே பீட்டர், இப்பதான் ஒய்ஃப் கால் பண்ணி சொன்னான். சொல்லு, இப்போ நான் என்ன செய்யணும்? சார் சிம்பிள், எங்களுடைய பாஸ் ஆண்ட்ரோ ரயில்வே டனலுக்குள்ள இருக்கிற மக்களை கொன்னதுக்கு அப்புறம் சோஃபியா, சுனில், பிரான்க்ளின் 3 பேத்தையும் போட்டுருங்க. ஓகே பீட்டர், டன். இனி நான் பாத்துக்கிறேன்.
இன்னொரு பக்கம் நம்ம சிட்டிக்குள்ள இருக்கிற சில பேர் பாத்தீங்கன்னா ஹல்கு கிட்ட இதை சொல்றதுக்காக ஹல்க பாத்தீங்கன்னா மீட் பண்ண வந்திருக்காங்க. யார் நீங்க, என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க?
ஹல்கு, நாங்க இப்ப பெரிய ஆபத்துல இருக்கோம். நீ நினைச்சாதான் எங்களை காப்பாற்ற முடியும்.
சிட்டிக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் அந்த மண்டவோட கடத்திக்கிட்டு போயிட்டு ரயில்வே டனல் கடையில வச்சு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த ஆண்ட்ரோ பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல டனல் நோக்கி வந்துகிட்டு இருக்கான். ஆண்ட்ரோ மட்டும் ட்ரெயினோட டனலுக்குள்ள என்டர் ஆயிட்டான். அநியாயமா பல லட்சம் மக்கள் உயிர் போயிடும் ஹல்கு. அது மட்டும் இல்ல ஹல்கு, நம்ம பிரான்க்ளின், சுனில், சோஃபியா எல்லாத்தையுமே போலீஸ்காரங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அவங்க 3 பேர்த்தையும் ஜெயில அடைச்சு வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரான்க்ளினையும் சோஃபியா, சுனில் 3 பேர்த்தையுமே கொல்ல போறாங்க.
அவனுங்க திரும்பவும் தப்பு பண்ணிட்டானுங்க. மறுபடியும் அவனுங்க எங்களை தொற்றுக்க கூடாது.
ஆமா ஹல்கு, எத்தனை நாளா நீங்க எதுவும் வேணாம்னு தானே ஒதுங்கி இருந்தீங்க.
இத்தனை நாளா ஒதுங்கி இல்லை, பாயறதுக்கு நேரம் பார்த்து பதுங்கி இருந்தேன். என்ன தொட்டிருந்தா கூட விட்டுருப்பேன். என் ஃப்ரெண்டுங்களை தொட்டு அவனுங்க பெரிய தப்பு பண்ணிட்டானுங்க. இதான் நேரம், இந்த ஹல்க்கு பாயற நேரம். நீங்க பயப்படாம போங்க, யாருக்கும் எதுவும் நான் ஆக விட மாட்டேன். எல்லாத்தையும் பத்திரமா காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு.
அவ்வளவுதான் பிராங்க்லின், எல்லாமே முடிஞ்சு போச்சு. அநியாயமா டனலுக்கு அடியில இருக்கிற அப்பாவி மக்கள்லாம் சாக போறாங்க.
அதுக்கப்புறம் நம்மளையும் போலீஸ்காரங்கெல்லாம் கொன்றுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி நம்மளையும் அந்த மக்களையும் இனி யாராலையும் காப்பாற்ற முடியாது.
காய்ஸ், எதுக்காக இப்படி நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க? பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
பிராங்க்லின், உன்னால மட்டும் எப்படி இப்படி பாசிட்டிவா பேச முடியுது?
நம்ம இங்க உள்ள மாட்டிருது மட்டும் தானே உங்களுக்கு தெரியும். வெளியே ஒருத்தன் இருக்கானே, அது உங்களுக்கு தெரியுமா? அவன் பேரு ஹல்க்கு. என் நேரத்துக்கு எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சு போயிருக்கும். நம்மளையும் மக்களையும் காப்பாத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை இப்ப செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா சூப்பர்மேன் பிராங்க்லினை பாக்குறதுக்காக வந்து இருக்கான். சூப்பர்மேன் பிராங்க்லின், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸும் நம்ம மக்களும் இப்ப பெரிய ஆபத்துல இருக்காங்க.
ஹல்க்கு, எனக்கு எல்லாமே தெரியும். நான் போய் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை காப்பாத்துறேன், நீ போய் நம்ம மக்களை காப்பாத்து.
நம்ம ஹல்க்கு பாத்தீங்கன்னா பிளெயினை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா மக்களை காப்பாத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சூப்பர்மேன் பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களை காப்பாத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த ஆண்ட்ரோ பாத்தீங்கன்னா ட்ரெயின் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா டனலை நோக்கி கிட்ட வந்துட்டான். ஹல்கும் சூப்பர்மேன் பிராங்க்லினும் சேர்ந்து மக்களையும் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் காப்பாற்றணும்னா நீங்க இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல டார்கெட் இமோஜா கமெண்ட் பண்ணி விடுங்க.